கார்த்திக் சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். காளியம்மாள் வந்து கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறாங்க. இந்த மாதிரி பரமேஸ்வரி என்னமோ வந்து உன் நாலு பேத்திங்களை அழைச்சிட்டு வந்துட்டு உனக்காக வந்து பேசிட்டா நாங்கள் எல்லாம் விட்டு கொடுத்துருவோமா? அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. இந்த ஊர்லேயே நீ வந்து எப்போவுமே வந்து தனியாக தான் இருக்க, உனக்குன்னு சொந்தம் பந்தம் யாருமே கிடையாது. இப்போ எதுக்காக வந்து தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு ரேவதி வந்து காளியம்மாளை பார்த்து கண்ணா பின்னான்னு கேட்குறாங்க. என் பாட்டிக்காக நாங்கள் இருக்கோம், நீ தேவையில்லாமல் பேசாத அப்படிங்கிறப்ப, அப்படியா நீ உன் அம்மாவுக்கு தெரியாமல் தானே இங்கே வந்திருக்க, என்னமோ நீ உன் பாட்டி கூடயே வந்து எப்போவுமே ஆயுசுக்கும் இருக்க போகிற மாதிரி சொல்கிற, அப்படி இருக்க இந்த ஊரில் தான் இருக்க போகிறேன் வாழ போகிறீங்கன்னு சொல்லுங்கள், நான் வந்து ஏற்றுக்கிட்டு பேசாமல் இருக்கேன், நீலாம் இந்த விஷயத்தில் தலையிடாத, உனக்கெல்லாம் பேசுகிறதுக்கு வந்து கொஞ்சம் கூட வந்து உரிமை கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கார்த்தி வந்து ஓரமாக நின்று அப்படியே பொறுமையாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன சகலை அவங்க இவ்வளோ பேசுகிறாங்க, நீங்கள் வந்து எதுவும் பேசாமல் இருக்கீங்க அப்படிங்கிறப்ப, இல்லை பாட்டிக்காக வந்து நாலு பேரும் வந்து பேசட்டும், அப்படி அவங்களால முடியாத பட்சத்தில் அடுத்தது நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த பக்கம் காளியம்மாள் தனியாக வந்து கிளம்பி அவங்க ஒரு இடத்துக்கு தோட்டத்துக்கு போயிடுறாங்க. போயிட்டு இங்கே பாரு என்ன முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, சிவனாண்டி நீ மொ முதல்ல வந்து முத்துவேலையும் கூப்பிடு அப்படின்னு சொல்கிறப்ப, தோ வந்துட்டாப்புல முத்துவேலும் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே பாருங்கள் இப்போ உனக்கு என்ன வேணும், எப்படியாவது நீ வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து ஜெயிக்கணும், உனக்கு தேவை அதானே அப்படிங்கிறப்ப, ஆமாம் சித்தி அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லி, நீ ஒன்றும் கவலைப்படாத, அவளெல்லாம் ஜெயிக்கிறது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, இப்போ அந்த பெட்டி எல்லாமே வந்து எங்கே இருக்குது, அந்த இடத்துல தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப, டேய் இங்கே வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காளியம்மாள் வந்து கேட்குறாங்க. என்ன செய்யணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் திரும்ப சொல்கிறேன், அந்த பெட்டியில் இருக்குல்ல, அந்த பெட்டியை எப்படியாவது நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வந்துடணும். எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பெட்டியில் உள்ள பேப்பர் எல்லாத்தையும் வந்து நீங்கள் அழிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா அந்த பெட்டியில் உள்ளது எல்லாமே வந்து காணா போயிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து புரளியை கிளப்பி விட்டுறலாம். அப்படி கிளப்பி விட்டாச்சுன்னா இது வந்து இப்போ நடந்தது வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெறும் ரெண்டு பேருக்கும் வந்து நிற்க சொல்லி, அதுக்கு அடுத்தது நான் வந்து ஒரு திட்டம் ஒன்று போட்டு வச்சுருக்கேன், அதை அப்புறமா செயல்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சிவனாண்டி சொல்கிறாங்க. ஏ சிவனாண்டி அவங்களுக்கு தேவையான ஏற்பாடு எல்லாமே செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு மின்பக்கமாக போயிடாதீங்கடா, போகிறப்ப காம்பவுண்டுக்கு பின்பக்கமாக போய் யாருக்கும் தெரியாமல் போகணும், பார்த்துக்க, யார் கண்ணிலையும் பற்றாத அப்படின்னு சொல்கிறப்ப, குறிப்பாக அங்கே வந்து ராஜான்னு ஒருத்தன் இருப்பான், சாமுண்டேஸ்வரியோட வந்து மாப்பிள்ளை, அவன் கண்ணில் மட்டும் பற்றாதீங்க, அவன் வந்து லேசு போட்டவன் கிடையாது, அவன் ரொம்ப ரொம்ப புத்திசாலி பலசாலியும் கூட அப்படிங்கிறப்ப, ஏ சும்மா ரொம்ப ஓவராக பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மா வந்து சொல்கிறாங்க. ஏன் ஆளுங்க வந்து எத்தனையோ பேரை பார்த்துருக்காங்க, என்னங்கடா அப்படின்னா, ஆமாம்மா ஆமாம்மா நீங்கள் சொல்கிற இப்படி தான் நாங்களும் வந்து முதல்ல அவனை வந்து குறைச்சி எடை போட்டோம், ஆனால் அவன் சரி சமமான எதிரி வந்து இந்த ஜில்லாலேயே கிடையாது அப்படி. சரி சரி டே இவ்வளோ தூரம் சொல்கிறான், எதுக்கும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மரத்துக்கு பின்னாடி நின்றுட்டு யார் வராங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை சுற்றி வந்து பாதுகாப்புக்கு ஆளுங்கள்லாம் வேறு போட்டிருக்கறதுனால ஆட என்னடா இது, யாரும் இருக்க மாட்டாங்க, அப்படி ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு போயிடலான்னு பார்த்தா இப்போ என்ன ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, ஊர் மக்கள் வேறு இருக்காங்களே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ராஜாவும் மயிலும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்பா சிவனாண்டி ரெண்டு மூணு நாளாக வந்து ரொம்ப அமைதியாக இருக்கான்ப்பா, அவன் அமைதியாக இருக்கான்னா வந்து நிச்சயமாக ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து கேட்டோன்னே அது எனக்கும் தெரியும், ஒருவேளை அவன் வந்து வில்லங்கமாக ஏதாவது ஒரு விஷயம் யோசித்து இந்த பக்கம் பெட்டியை வந்து எடுத்துடலாம் அப்படின்னு அவன் நினச்சா என்னப்பா செய்கிறது அப்படின்னு சொல்கிறப்ப, நான் அதுக்கும் வந்து ஏற்கனவே வந்து அவன் செஞ்சாலும் செய்யக்கூடிய ஆள் தான், அதுக்காக தான் அங்கே ஒரு ரெண்டு நாலஞ்சு பேரை வந்து பாதுகாப்புக்கு அங்கே போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன தான் இருந்தாலும் பாதுகாப்புக்கு நம்ம ஒருக்கா போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து இந்த பக்கம் மயில் வந்து சொன்னோன்னே, ஏன்பா இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை எனக்கு என்னமோ வந்து தோணுது அத்தையோட கௌரவம் இதில் இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க சரி இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க வாங்க போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ராஜாவும் மயிலும் வந்து காரை எடுத்துகிட்டு கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் இவங்க எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப பார்த்தாங்கன்னா கர கரெக்டாக கார்லேருந்து வந்து க ராஜாவும் மயிலும் வந்து அங்கே நிற்கிற பாதுகாப்புக்கு இருக்காங்கல்ல அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், அதுக்கப்புறமா வந்து இருட்டிடும், அதுக்கப்புறமா சத்தம் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் எடுத்துடலாம் அப்படின்னு அவங்க ஆளுங்க வந்து அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் ராஜாவும் மயிலும் வந்து இங்கேருந்து போகிற மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் தான் சரின்ட்டு இந்த பக்கம் துர்கா விஷயமா வந்து கூப்பிட்றாங்க நவீனும் சரி இந்த பக்கம் உடனே எப்பா வாப்பா கிளம்பி போகலாங்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கார்த்தி திரும்பி போகிறப்ப வந்து பார்த்துட்றாங்கன்னே சொல்லலாம். அடித்து மாஸ் காட்ட போகிறாங்க நம்ம கார்த்தி.